இன்றைக்கி நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்டெம் ஸ்டிச்சை எப்படி ஷேப்பில் போடுறதுங்கிற டவுட் நிறையா இருக்குது. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த டவுட்ஸ் இருக்கும். ஓகே, எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்கிறதுக்கு தான் இப்போ நான் அந்த லீஃபில் எப்படி இந்த ஸ்டெம் ஸ்டிச்சை ஒர்க் பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். எப்பவும் போல் இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்பவும் போல் நீடில் த்ரெட்டை வெளியே எடுத்துட்டு ஒரு செயின் போட்டுக்கோங்க. நீங்கள் எப்படி ட்ரா பண்ணியிருக்கீங்களோ அதை பார்த்து தான் போகணும். இப்போ த்ரெட்டை சைடில் கொண்டு வந்து ஒரு நீங்கள் அந்த ஸ்டிச்சை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நான் எந்த சைடில் போட சொல்கிறேன்னு புரியும். அந்த ஸ்டிச்சை ட்ரை பண்ணி பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ போட்டாச்சா? இந்த இடத்துல வந்து திரும்பவும் ஒரு செயின் போட்டு அந்த செயினை லாக் பண்ணுறதுக்காண்டி ஒரு குட்டி செயின் போட்டுக்கலாம். இப்போ லாங்காக இழுத்துட்டு திரும்பவும் சைடில் தான் கொண்டு வரோம். இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரும். இந்த ஸ்டிச் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். திரும்ப சைடில் கொண்டு வந்துட்டு அதை லாக் பண்ணுறதுக்கு குட்டியாக ஒரு செயின், திரும்பவும் மேலே எடுத்து அந்த ஷேப் கொண்டு போயிட்டு திரும்பவும் இதை லாக் பண்ணுறதுக்கு குட்டியாக ஒரு செயின் போட்டு திரும்பவும் கீழே கொண்டு வந்து ஒரு செயின் போட்டு இதை லாக் பண்ண ஒரு செயின் போட்டு ஜஸ்ட் இவ்வளோ தான் இந்த ஒர்க்கு. அதனால தான் உங்களை சொல்கிறேன் ஷேப்பில் ட்ரை பண்ணுங்க. இப்போ ஷேப்பில் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஆயிரம் டவுட்ஸ் இருக்குதா? இதே ஒரு கோடை போட்டு ஒர்க் போட்டு முடிச்சுட்டு கிளாஸை முடிச்சுட்டு போயிட்டு அடுத்த டவுட் வரும். திரும்ப கிளாஸில் எப்படி கேட்குறதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால தான் நீங்கள் ஒர்க் பண்ணும்போதே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே, இது வரைக்கும் நான் எப்படி போட்டுட்டு வரேங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாகவே புரிஞ்சிருக்கும். இப்போ நல்லா ஜூம் பண்ணி உங்களுக்கு ஸ்டிச்சை போட்டு காட்டுறேன். ஸ்டூடெண்ட்ஸ் என்ன டவுட் பண் போ பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சைடில் கொண்டு வர வேண்டிய த்ரெட்டை தள்ளி தள்ளி கொண்டு போயிடறாங்க. அது ஒன்று தான் பிரச்சனை. அந்த த்ரெட்டை ஒட்டியே கொண்டு வந்து ஸ்டிச் போடுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். அப்படி அதுவும் நம்ம போட்ட டிசைனும் வந்து மாறி ஷேப்பும் மாறிடக்கூடாது. கரெக்டாக அதே இதில் தான் வந்துட்டுருக்கணும். எல்லாத்தையும் பார்த்து தான் இந்த ஸ்டிச் ஒர்க் பண்ணும். ஓகே, இப்போ செயின் போட்டாச்சு. இந்த செயினுக்கு ஒரு குட்டி லாக் போட்டாச்சு. அதுக்கப்புறம் திரும்ப அதை ரிவர்ஸில் கொண்டு வந்து முன்னாடி போட்ட செயினோட சைடில் சென்டர் லெவலுக்கு வர அளவுக்கு ஒரு மெஷர்மெண்ட் வச்சுட்டு அங்கேயே ஒரு செயின், அதை லாக் பண்ண ஒரு குட்டி செயின். இந்த மாதிரி தான் போட்டே வரணும். கண்டிப்பாக இதுலலாம் எந்த டிஃபிகல்ட்டுமே வராது. ஈஸியான ஸ்டிச்சு. Stem Stitch வந்து த்ரெட்டில் மட்டும் இல்லாமல் பீட்ஸு, ஜர்தோசி எல்லாத்துலேயுமே நம்ம போடுவோம். அதனால தான் உங்களுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொண்டு வந்திருக்கேன். ஓகே, இப்போ நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது எட்ஜ் பார்ட் வந்துருச்சு. இந்த எட்ஜ் பார்ட்டில் எப்படி திருப்ப போகிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பாருங்கள். இந்த இடத்துல செயின் போட்டேன். அதை லாக் பண்ண கொண்டு வர சின்ன செயினை சைடில் போடணும். புரியுதா? இப்போ போடலாமா? எட்ஜ் பார்ட்டில் செயின் போட்டுட்டு அதை லாக் பண்ண கொண்டு வர சின்ன செயினை வந்து சைடில் போட்டுருங்க. சரி, இந்த இடத்துல லாக் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் ஒரு செயினை சைடில் போட்டு விட்ருங்க. ஓகே, இந்த இடத்துல திரும்ப ஒரு குட்டி செயின். அதுக்கப்புறம் அதை அப்படியே பேக்கில் கொண்டு போயிட்டு இந்த மாதிரி கண்டினியூவாக உங்கள் ஸ்டிச்சை நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. நான் இதை ஃபுல்லாகவே ஃபில் பண்ணி உங்களுக்கு நான் ஒர்க் எப்படிங்கிறத முடிச்சிடறேன். ஓகேவா? ஓகே, இப்போ தான் ஸ்டெம் ஸ்டிச்சில் லீஃப் பண்ணணும். லீஃபை நான் எப்படி ட்ரா பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், லீஃபை இப்படி தான் ட்ரா பண்ணியிருக்கேன். அந்த நான் ட்ராயிங் பண்ண கோட்டுக்கு வெளியே எந்த த்ரெட்டுமே வரல. அந்த மாதிரி தான் இது வரைக்கும் நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி காமிச்சிட்டேன். அதையே அப்படி தான் கீழே வரைக்கும் கொண்டு வருவீங்க. ஓகேவா? இதை ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு. இது ஃபஸ்ட்டு இந்த லீஃபில் போட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற ஷேப்ஸில் போடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகேவா? Thank you. நீங்கள் இந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கை சுற்றி அவுட்லைனுக்காக செயின் கொடுக்கணும். ஓகேவா? Thank you.